ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் தட்சிணாயனம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இன்று சனிக்கிழமை. இன்று சனி மகா பிரதோஷம். இன்று மேல் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு பாஞ்சிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பது பத்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணிலேருந்து பத்து முப்பது வரை. இன்றைய குளிகை காலை ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மூன்று மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள். இன்றைய திதி இன்று காலை எட்டு பதிமூணு வரை துவாதசி, பின்பு திரியோதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று பிற்பகல் பன்னெண்டு முப்பத்தி நாலு வரை ரோஹிணி, பின்பு மிருகசீடம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு முப்பத்தி ரெண்டு வரை மரண யோகம், பின்பு பிற்பகல் பன்னெண்டு முப்பத்தி நாலு வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை எட்டு பதிமூணு வரை பாலவம், பின்பு மாலை ஆறு முப்பத்தி ஆறு வரை கௌளவும், பின்பு தைத்துளம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண்கள். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று பிற்பகல் பன்னெண்டு முப்பத்தி நாலு வரை சுவாதி, பின்பு விசாகம். சுவாதிக்கும் விசாகத்துக்கும் சந்திராசிரமம் ரெண்டு பேரும் கொஞ்சம் பேச்சுக்கள் செயலில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது உங்களுக்கு. இன்றைய ராசி பலன் முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்புக்கு பார்த்தோன்னா வெளியூர் வர்த்தகம் சம்பந்தமான பணியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் வியாபாரத்தை வெளியூருக்கு செய்ய வெளியூரில் ஏற்றுமதி பண்ணும்போதோ, வெளியூர் வந்து கச்சா பொருள் இறக்குமதி பண்ணும்போதோ, இல்லை வெளியில் ஒரு ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணும்போதோ, அது மாதிரி சில வெளியூர் வர்த்தகம் செய்கிறவங்க கொஞ்சம் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய பெற்றோர்கள் நல்லா ஒத்துழைப்பு கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய வருமானம் தனம் சார்ந்த நெருக்கடியெல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய காலகட்டம் என்று அமைப்போது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த புதிய நம்முடைய அறிமுகம்லாம் கொஞ்சம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய நபராக இருக்க நீங்கள் உறவினர் மத்தியில் நல்லா உங்களுக்கு செல்வாக்கு வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய வீடு மனை சார்ந்த சிந்தனைகளை அதிகரிக்க போகுது. அதான் நிலம் வாங்கணும், மனை வாங்கணும், வீடு வாங்கணும் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய எண்ணம் அதிகரிப்போது. அதுக்கான முயற்சி நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்க நீங்கள். மற்றபடி ஒரு பொறுமை வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் அடர் நிறம்.
ரிஷபராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் கொஞ்சம் ஒரு செல்லம் ஒரு மருத்துவ பார்த்து சிகிச்சை கற்றுக்கொள்ளுங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க, கேர்லெஸ்ஸாக இருக்காதிங்க. உத்தியோக பணியில் கொஞ்சம் திடீர் திடீர் மாற்றங்கள்லாம் இருக்க செய்யும். அதை நீங்கள் சேர்த்து அந்த மாற்றத்தை நீங்கள் கொஞ்சம் சந்திச்சிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. வியாபாரத்தை கொஞ்சம் வெளியூர் பயணங்கள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு நல்லபடியாக கைகூட போகுது. அந்த வெளியூர் பயணத்தை நல்ல லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. நீங்கள் மனசில் புது புது எண்ணங்கள்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. உடன் பிறந்தவையில் கொஞ்சம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு சிறப்பு உங்களுக்கு. அதேமாதிரி உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன கொஞ்சம் புரிந்து கொண்டாலே உங்களுக்கு எல்லா விஷயம் சக்ஸஸ் ஆக போகுது உங்களுக்கு. உங்களுடைய அந்த வாகனம் சார்ந்த செயல்களில் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். மிதுனராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து மற்றவர்கள் குறைகள்லாம் கொஞ்சம் ஒரு மாறுபட்ட முறையில் கொஞ்சம் சுட்டி காட்டுறது கொஞ்சம் நல்லது உங்களுக்கு. தப்புனா தப்பு நேராக சொல்லாமல் கொஞ்சம் மனசை புண்படாமல் அந்த விஷயங்களை நீங்கள் த தவறை சுட்டி காட்டுறது நல்லது உங்களுக்கு. பார்த்தவங்க கொஞ்சம் அமைதியாக இருப்பதே உங்களுக்கு நல்லது உங்களுக்கு. சக ஊழியரும் கொஞ்சம் உங்களுடைய சூழ்நிலை என்னவோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி விட்டு கொடுத்து அனுசரித்து போவது சிறப்பு. தேவையற்ற பேச்சுக்களை பேசுவதும் குறைத்து கொள்வது உங்களுக்கு நல்லது. பார்த்துங்க, இந்த ஆடம்பர செலவுலாம் இருக்கும். அந்த ஆடம்பர செலவுலாம் எந்த செலவு தேவை தேவையில்லைன்னு கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் முடிவெடுத்து செலவு செய்யுங்க. ஆடம்பர செலவை குறைத்து கொள்வது உங்களுக்கு சிறப்பு உங்களுக்கு. எதிர்காலத்தில் உங்களுடைய தன வரவெல்லாம் கொஞ்சம் காலதாமதம் தான் கிடைக்க போகுது. உங்களுக்கு வருகின்ற வருவாய் கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் சேமிப்பு இருந்தால் இந்த காலத்தை நீங்கள் கொஞ்சம் சரி செய்து கொள்ளலாம். நீங்கள் கொஞ்சம் பார்த்துங்க. பூர்வீக சொத்துக்கள் வேலை கொஞ்சம் அலைச்சலாம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி உலக வாழ்க்கை பற்றி ஒரு புதிய கண்ணோட்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமைப்பது உங்களுக்கு. மற்றபடி உங்களுடைய தடைகள்லாம் மறையக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கடகராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று மனசில் என்ன நினச்சிங்களோ அந்த நினச்சிய ஆசைகள் நீண்ட நாள் எண்ணங்கள்லாம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. உங்களுடைய பெற்றோர்கள் நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கிறதா எந்த விஷயமும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது. அதே போல் வெளி வட்டாரத்தில் புதிய நபர்களுடைய பழக்கத்தாலேயும் ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை நீங்கள் கற்றுக்கொள்ள போகிறீங்க. நீங்கள் அந்த அனுபவத்தை வைத்து உங்களுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி போங்க. நீங்கள் இந்த கடன் தொடர்பான பிரச்சனைலாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கட்டுக்குள்ளே வரக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள்லாம் பழிக்கக்கூடிய ஒரு நிலை. ஏதாவது சுப விசேஷங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா குழந்தைகளுடைய திருமணங்கள், கல்வி, காது குத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் எதாவது நினச்சி அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. வியாபாரம் பெருக்கு சம்பந்தமான சிந்தனை உங்களுக்கு அதிகக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த நிர்வாக திறமைகள்லாம் கொஞ்சம் வெளிக்காட்டக்கூடிய நிர்வாகத்திலே நீங்கள் நல்லா நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு இருப்பதை வெளிக்காட்டக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. மற்றபடி பாராட்டு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய உறவினர் வேலை கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்க போகுதுங்க. அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் உறவினர்கள் கிடைக்கிறதால சில விஷயங்கள் நீங்கள் தைரியமாக செய்யலாம். நீங்கள் உங்களுடைய வியாபார பணி நல்லா ஒரு ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. வீடு மாற்று சம்பந்தமான சில எண்ணங்கள்லாம் மனசில் வரக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. உங்களுடைய சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள், உங்கள் தொழில் சார்ந்த சில முயற்சிகள்லாம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நாளாகவும் அந்த குழப்பங்கள்லாம் மறையக்கூடிய நாளாக அமைப்பது உங்களுக்கு. உங்களுடைய அதிகாரம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது கொஞ்சம் நல்லது உங்களுக்கு. வாழ்க்கை துணையோட கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியாக நாட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க கணவன் மனைவிக்குள்ளே. உங்களுடைய செயல்பாடு நல்ல ஒரு அனுபவத்தை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. மற்றபடி ஒரு நிதானம் வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய உறவினர்கள் யார் எப்படின்னு கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. உங்கள் திறமைக்கு என்ன திறமையை நீங்கள் வெளிப்படுத்துகிற வாய்ப்புலாங்கிறது அதை நீங்கள் பயன்படுத்த உங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு ஒரு முன்னேற்றத்துக்கான வாய்ப்பு உங்களுக்கு. உங்களுடைய சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு அந்த அதிகரிக்க போகுது உங்களுக்கு. வீட்டில் என்ன தேவையோ அந்த தேவைகளை நீங்கள் அறிந்து நிறைவேற்றக்கூடிய நபராக இருக்கீங்க. அதே மாதிரி இந்த தவறிப்போன சில பொருட்கள் பற்றிய விவரங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏதாவது தொலை போது அவங்க இங்கே அங்கே அந்த அந்த தகவல் கிடைக்கும் போது அந்த பொருளை நீங்கள் மீட்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. வாழ்க்கை துணைவில் நல்ல ஒரு ஒத்துழைப்பும் சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. தந்தை கூட சிறு சிறு விவாதங்கள்லாம் தோன்றி மறையக்கூடிய நிலை ஏற்பட போகுது. மற்றபடி ஒரு செலவு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய உடன் பிறந்தவையில் கொஞ்சம் அனுசரித்து போக பழக்கப்படுத்துங்க. கல்வி சார்ந்த பணியில் இது ஒரு இழுபறியாக இருந்த சூழ்நிலை கொஞ்சம் ஒரு மாற்றம் ஏற்பட போகுது உங்களுக்கு. பார்த்துங்க. மறதி தொடர்பான பிரச்சனை அவ்வப்போது கொஞ்சம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய நிலை தான் இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி உடல் சம்பந்தமான சில விஷயங்களும் அப்படி இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் உடல்நிலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துங்க. நீங்கள் உங்கள் மீது இருக்கக்கூடிய சிறு சிறு வதந்திகள்லாம் தானாகவே தோன்றி தானாக மறையக்கூடிய நிலை இருக்குது. அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. வியாபார பணியில் கொஞ்சம் விடாபிடியான கொஞ்சம் செயல்பாடெலாம் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது வியாபாரத்துக்கு நல்லது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறத பயன்படுத்திங்க. சில விடாபிடியாக சில செயலை செய்கின்ற போது அதை கொஞ்சம் உங்கள் நஷ்டத்தை கொண்டு விரயத்தை கொண்டு போகலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. சிறு தூர பயணங்களால் கொஞ்சம் அலைச்சலாம் ஏற்படக்கூடிய ஒரு அலைச்சல் ஏற்பட்டால் அதை கேட்ட ஒரு முன்னேற்றத்தையும் லாபத்தையும் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. மற்றபடி கனிவு வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசின்னு பார்த்தவங்களுக்கு உங்களுடைய கடினமான செயலை கொடும் சாதாரணமாக முடிச்சுக்க போகிறீங்க.
ஈஸியான முடியக்கூடிய எவ்வளோ கஷ்டம்னு மற்றவங்க சொன்னால் அந்த விஷயம் நம்ம சாதாரண செஞ்சு முடிக்க ஒரு திறமை, அந்த ஒரு நுணுக்கம் கூட இருக்குது, அனுபவம் கூட இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கொள்ள போகிறீங்க. அதனாலே உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரப்போகுது உங்களுக்கு. உங்களுடைய சகோதர நல்ல உதவிகள்லாம் கிடைக்க போகுது உங்களுக்கு. வியாபாரத்தை உங்களுடைய கூட்டாளிகள்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி போட்டிகளில் பங்கு பெற்று பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் நண்பருடைய உதவியெல்லாம் கொஞ்சம் கிடைக்க போகுது உங்களுக்கு. இது வரைக்கும் இழுபறியாத சில விஷயங்கள் நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய காலகட்டமாக அந்த நாள் உங்களுக்கு அமையப்போகுது. அன்பு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய காப்பீடு தொடர்பான சில விஷயங்களில் கொஞ்சம் சிந்தித்து முடிவெடுங்க. ஏதாவது இன்சூரன்ஸ் பண்ணணும், பயிருக்கோ வாகனத்துக்கோ மனுஷனுக்கோ யாருக்கு பண்ணணும் எதாவது நினச்சிங்கன்னா அதை கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக விவேகத்தோடு கொஞ்சம் செயல்படுவது சிறப்பு உங்களுக்கு. அதேமாதிரி இந்த சுபகாரிய சம்பந்தமான ஏதாவது நினச்சிங்கன்னா அந்த எண்ணங்கள்லாம் உங்களுக்கு கைகூடக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. சக ஊழியர்களுடைய ஆதரவுலாம் இருக்கிறதா பணி செய்யறதுனால ஒரு மகிழ்ச்சியான நிலை இருப்பது உங்களுக்கு. உங்கள் திறமை என்னவோ அந்த திறமைகளை வெளி காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் சிறப்பு உங்களுக்கு. உத்தியோக பணியில் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது உங்களுக்கு. வேலை செய்யறது கொஞ்சம் தேவையற்ற பேச்சுக்கள்லாம் தவிர்த்துடுங்க, தேவையற்ற விவாதம் தவிர்த்துடுங்க. நிர்வாகத்தை பற்றி யார்ட்டையும் தப்பாக பேசாதீங்க, மேலே பற்றி யார்ட்டையும் தப்பாக பேசாதீங்க. அதெல்லாம் கொஞ்சம் தேவையற்ற பேச்சிலே குறைத்து கொண்டாலே உங்களுக்கு சிறப்பாக இருக்க போவதோடு மற்றபடி ஒரு ஆதாயம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். மகர ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்க போதுங்க. இப்போ ப்ளஸ் டூ படிக்கும் கூட அடுத்தது வந்து எந்த யூனிவர்சிட்டியில் எந்த ஊரில் எந்த பிரிவு எடுக்கலான்ற மாதிரி கொஞ்சம் எண்ணங்கள், அது பற்றியான ஒரு தொடர்பான சிந்தனைகள்லாம் இப்போயே உங்களுக்கு மேலாக போகுது. இப்போயே ஒரு பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ப்ளஸ் டூ முடிச்சோன்னா அந்த நீங்கள் விருப்பப்பட்ட கல்லூரியில் கோர்ஸில் விருப்பப்பட்ட ஊரில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பல விஷயங்கள்லாம் கொஞ்சம் இப்போயே சேகரித்து வைங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த டைம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உங்களுக்கு உடைய உறவினர் வெளியில் கொஞ்சம் அனுசரித்து போவது சிறப்பு உங்களுக்கு. உடைய நீண்ட நாள் பிரார்த்தனைகள்லாம் கொஞ்சம் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமையப்போகுது உங்களுக்கு. அதே போல் அந்த பூர்வீக சொத்துக்களால் புதிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் சார்ந்த சில செயல்களை கொஞ்சம் விவேகத்தோடு செயல்படுவது சிறப்பு உங்களுக்கு. உத்தியோக பணியில் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. எந்த அலுவலக பணியில் கொஞ்சம் ஒரு விஷயம் கொஞ்சம் கவனமாக பொறுமையாக இருங்க, காலதாமதம் படுத்தாதீங்க. கவனமாக கொஞ்சம் பொறுமையாக செய்வது உங்களுக்கு சிறப்பு. தேவையற்ற பிரச்சனைகள் நீங்கள் தவிர்க்கலானுங்க. மனதுக்கு புது புது எண்ணங்கள்லாம் வரும், தன்னம்பிக்கைலாம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக நாள் உங்களை அமைப்பது உங்களுக்கு. மற்றபடி ஒரு நன்மை நிறைந்த நாளாக அமைகிறது.
கும்பராசனி பார்த்தவங்களுக்கு உங்களை வியாபார பணிகள்லாம் கொஞ்சம் ஒரு லாபமான சூழ்நிலை ஏற்பட போகுதுங்க. வியாபாரம் பிஸ்னஸ் நல்லா ஒரு நிலையை நோக்கி போக போகுது உங்களுக்கு. உங்களுடைய தாயாரிடம் கொஞ்சம் அனுசரித்து கொஞ்சம் போங்க. நீங்கள் புதிய வேலை நிமித்தமான முயற்சிகள்லாம் உங்களுக்கு நல்லா கை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. வங்கி பணியில் இருந்து வந்த இழுபறிகள்லாம் குறையக்கூடிய ஒரு நிலை. ஏதாவது பேங்க்கில் ஏதாவது லோன் கேட்டீங்க, வேறு ஏதாவது விஷயமா போயிருந்தீங்கன்னா லோன் கேட்டது, பேங்க்குக்கு லோ லோன் கேட்டது, ஹவுசிங் லோனு, பர்சனல் ஏதாவது கேட்டு தான் அதெல்லாம் கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் இழுபறியாக இருந்தால் அதெல்லாம் இன்றைக்கி முடிவுக்கு வரப்போகுது உங்களுக்கு. இல்லை கால்நடை பணிகள் பற்றிய விஷயம்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் கால்நடையாக கொஞ்சம் ஆதாயத்தை நீங்கள் பெற போகிறீங்க, பார்த்துங்க. எதிர்பாரா சில உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அரசு தொடர்பான ஒரு புரிதல் உங்களுக்கு மேம்படக்கூடிய காலகட்டம் அமையுது. மற்றபடி ஒரு புகழ் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மீனராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய உறவினர்களை பற்றி கொஞ்சம் புரிதல் உங்களுக்கு ஏற்படுவது, யார் எப்படியாப்பட்டவங்கன்னு அது மாதிரி நீங்கள் நடந்து கொள்ற வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. பேச்சுக்களை ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை வெளிப்படுத்த போகிறீங்க. ஒரு ஒரு பேச்சிலும் உங்கள் அனுபவம் சார்ந்த பேச்சாக இருக்க போது உங்களுக்கு. கலைத்துறையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுற நண்பர்களாம் உங்களுடைய தோற்ற புள்ளியில் ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும், மனதில் ஒரு புதிய தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய, நம்மளால் எதுவும் செய்ய முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கை தைரியம் பெறக்கூடிய நாளாக அமைவது உங்களுக்கு. உங்களுடைய வரவுகளை மேம்படுத்த ஒரு எண்ணம் கைவிடும்போது, ஏதாவது பார்ட் டைம் ஒர்க்கு இல்லை பிஸ்னஸை வந்து விரிவுபடுத்துறது, அது மாதிரி சில விஷயங்கள் வருமானத்துக்கான சில அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் ஒரு முடிவெடுக்க போகிறீங்க. நீங்கள் வாகனங்களை பழுது செய்யக்கூடிய ஒரு நாளாக இருப்பதுங்க உங்களுக்கு. அதுவே இந்த உத்தியோக பணி இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு நாளாக நிறைகிறது உங்களுக்கு. மற்றபடி நல்ல ஒரு எந்த விஷயம் செஞ்சால் அதை கேட்டால் ஒரு நல்ல ஒரு பிரதிபலனை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் ஒரு அமைதி வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். அனைத்து ராசி அன்பங்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்டவனை வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.